Hey guys, நான் Biyalish. So welcome to the another episode of Fire and hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட இதை பற்றி பேசலாம் இருக்கிறேன்னால், ஓப்பன் it, திறந்திடு. லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நாங்கள்லாம் விசேஷித்தமானவர்களாய் வாழ வேண்டுமா இருந்தால் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து அதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்யும் போது அவர் எங்களை எடுத்து பயன்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து எங்களை விசேஷித்தவர்களாக மாற்றுவார்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இங்கே பிரச்சனை என்னவென்றால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதுதான் பிரச்சனை. ஏனென்றால் எங்க எல்லாருக்குமே அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய விருப்பம், ஆனால் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பது தான் இங்க சேலஞ்ச். ஆனால் தேவன் சொல்லுகின்றார், கேட்பதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி. ஸோ நீங்க கேட்கலாம், எங்களுக்கு கண் இருக்கு, காது இருக்கு, எல்லாமே ஒழுங்கா வேலை செய்யுது, பட் ஸ்டில் எங்களால் ஆண்டுடைய வார்த்தையை கேட்க முடியவில்லை, எங்களால் இன்னுமே ஆண்டுடைய சித்தத்தை பார்க்க முடியவில்லைன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். உலகத்தில் உள்ள காரியங்களை பார்ப்பதற்கு, உணர்வதற்கு, கேட்பதற்கு சரீரமும் சரீரத்தில் உள்ள அவயவங்களும் இருப்பது போல ஆவிக்குரிய காரியங்களை பார்க்க, கேட்க, உணர ஆவிக்குரிய அவயவங்களும் இருக்கின்றது. ஸோ அந்த ஆவிக்குரிய அவயவங்கள் திறக்கப்படும் பொழுதுதான் எங்களால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க முடியும், அவருடைய சித்தத்தை பார்க்க முடியும், அதற்கான காரியங்களால் செய்ய முடியும். ஆனால் ஏன் இன்னும் அது திறப்படாமல் இருக்கின்றது? ஏனென்றால் உலகத்திலுள்ள காரியங்களால், உலகத்தில் உள்ள கவன கலைப்பான்கள் மூலம் எங்களுடைய ஆவிக்குரிய கண்கள், ஆவிக்குரிய செவிகள் மூடப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால தான் தாவீது ராஜா நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்துல பதினெட்டாம் வசனத்துல சொல்லியிருக்கின்றார், உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லியிருக்கின்றார். ஸோ பேசிக்கா நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், எங்களுடைய ஆவிக்குரிய கண்கள், ஆவிக்குரிய செவிகள் திறக்கப்பட்டால் மாத்திரம்தான் எங்களால் தேவனுடைய வார்த்தையை, அவருடைய சித்தத்தை அறிந்து கொண்டு செயல்பட முடியும். ஸோ நாங்கள் எப்படி எங்களுடைய ஆவிக்குரிய கண்களை, ஆவிக்குரிய செவிகளை திறப்பது? எங்களுடைய சரீர கண்களை திறக்கணும்னா அப்படி சும்மா திறந்தா சரி, செவியால் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருப்போம். ஆனால் ஆவிக்குரிய கண்களை, செவிகளை எப்படி நாங்கள் திறப்பது? எப்படி என்றால், எங்களுடைய ஆவிக்குரிய கண்களையும் செவிகளையும் திறக்கக்கூடாதபடிக்கு பிசாசானவன் இந்த உலகத்தில் எங்களை சுற்றி ஏகப்பட்ட கவன கலைப்பான்களையும் சிதறடிப்புகளையும் தடைகளையும் கொண்டு வந்து போட்டிருக்கின்றான். ஸோ நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த தடைகள் மேல கவனம் செலுத்தாமல், கவனம் செலுத்த வேண்டிய எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் மேல் நாங்கள் கவனம் செலுத்தும் போது அவர் எங்களுக்கு உதவி செய்வார். எங்களுடைய ஆவிக்குரிய கண்களையும் செவிகளையும் திறப்பதற்கு அவர் எங்களுக்கு திறந்தருளுவார். அப்பொழுது எங்களால் வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்க முடியும், தேவனுடைய வார்த்தையை எங்களால் கேட்க முடியும், அவருடைய சித்தத்தை எங்களால் பார்க்க முடியும், அதற்காக நாங்கள் செயல்பட முடியும். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். எங்களுடைய ஆவிக்குரிய கண்கள், செவிகள் திறக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் எங்களால் தேவனுடைய சித்தத்தை அறிந்து செயல்பட முடியும். நாங்கள் தேவன் மீது கவனம் செலுத்தினால் மட்டும்தான் எங்களால் எங்களுடைய ஆவிக்குரிய கண்களையும் செவிகளையும் திறக்க முடியும். அதற்காக நாங்கள் செயல்பட முடியும். ஆகவே எங்கள் கவனத்தை நாங்கள் தேவன் மீது செலுத்துவோம், எங்களுடைய ஆவிக்குரிய கண்களையும் செவிகளையும் திறப்போம்.
இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து எங்களுடைய ஆவிக்குரிய அவயவங்களை நாங்கள் விழிப்புணர்வோடு வைத்துக் கொள்வோம். தேவனுடைய சித்தத்தின்படி நடப்போம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.